எல்லாருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான், இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்திகள் நடக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். மீனமில் பிறந்திருக்கவங்களுக்கு செப்டம்பர் மாதம் பெரிய லெவலில் ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரிலாம் கிடையாது. ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். இந்த மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, கணவன் மனைவி உறவில் தாங்க வந்து பிரச்சனைகளை அதிகமாக ஏற்படுத்தும். நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஆணாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்களோட மனைவி, அதே மாதிரி அந்த மனைவி வகையில் வரக்கூடிய சொந்த பந்தங்கள், இவங்க மூலமாலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை இதுவே நீங்கள் பெண்ணாக இருக்கீங்க அப்படின்னா, உங்களோட கணவர், அந்த கணவர் சார்ந்த உறவுகள், அவங்க மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுறது. அதே மாதிரி வந்து அவங்க மூலமாக உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே கணவன் மனைவிக்குள்ளே வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் ஏற்படத்தான் செய்யும். அதனால் அந்த கணவன் மனைவி உறவில் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்ந்துக்கிறது பெட்டராக இருக்கும். அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா உடல் நலம். ஏன்னா அந்த உடல் நலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாதத்தோட முதல் பாதி அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த ஒரு 2 வாரம்னு எடுத்துக்கோங்களேன், உடல் நலத்தில் அதிகமான பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுத்த தான் செய்யும். அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா அந்த ஸ்கின் ப்ராப்ளம்ஸு, அப்புறம் ஸ்டொமக் ஓரியன்டாக வரக்கூடிய பிரச்சனைகள், இந்த ஸ்டொமக் பெயின், கேஸ் ட்ரபுள் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. அப்புறம் உடல் உஷ்ணம் சம்பந்தமான உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுத்தும். அதே மாதிரி தான் மனசு வந்து பார்த்திங்க அப்படின்னா தேவையில்லாத குழப்பங்களுக்கு ஆளாகும். ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, டைமுக்கு சாப்பிடுங்க, தூங்குங்க, மெடிடேஷன் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த் ஓரளவுக்கு இம்ப்ரூவ் ஆகும்.
அடுத்து கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது செலவுகளை சொல்லலாம். பணவரவு உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு சொல்லலை. பணவரவு அப்படின்றது சின்னதாக கிடைச்சாலும் செலவுகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த வரவுக்கு அதிகமான செலவுகள் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். மீனமில் பிறந்திருக்கவங்க தேவையில்லாத செலவுகள் அப்படின்றதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப சிக்கனமாக இருக்கவங்க யார் அப்படின்னு கேட்டோம்னா அதில் வந்து மீனத்தை தான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு சொல்ல முடியும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்கனமாகவும் இருப்பாங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தியாக மனப்பான்மை அப்படின்றது இந்த மீனமில் பிறந்திருக்கவங்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஒருத்தரை அரவணைக்கிறதா இருக்கட்டும், ஒருத்தர் மேலே அன்பு வைக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் மீனத்தை அடிச்சுக்க முடியாது. அவங்கெல்லாம் மற்றவங்கெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்களுக்கு அடுத்து தான். சின்ன ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இவங்க கையில் ஒரு 100 ரூபா தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இருக்க நடைமுறை வாழ்க்கையில் யாராவது ஒரு 100 ரூபாய் எனக்கு ரொம்ப எமர்ஜென்சியாக தேவைப்படுது அப்படின்னு இவங்கள்ட்ட போய் கேட்குறாங்கன்னா கையில் வச்சுருக்க 100 ரூபாயை கொடுத்துருவாங்க. அவங்க அவங்கள பற்றிலாம் யோசிக்கவே மாட்டாங்க அந்த மீனமில் பிறந்திருக்கவங்க. சரி, இந்த 100 ரூபாயை வச்சு தான் நம்ம சாப்பிடணும், நம்ம வாழணும், அதெல்லாம் நினைக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி அந்த ஒரு இரக்க மனப்பான்மை, அன்பு, கருணை அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். செலவுகள் அப்படின்றத வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதத்தில் கொஞ்சம் தேவையில்லாத செலவுகள், விரைய செலவுகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுத்த தான் செய்யும். அதனால் செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, கொஞ்சம் ஓரளவுக்கு தான் வந்து நீங்கள் இந்த படிப்பு சம்மந்தமான விஷயங்களில் நல்ல பலன்கள் அப்படின்றத எதிர்பார்க்க முடியும். படிப்பில் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த முதல் பாதி அப்படின்றதே கொஞ்சம் உங்களுக்கு அந்த தடை தாமதங்கள் அப்படின்ற மாதிரி தான் ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இரண்டாம் பாதி அப்படின்றது உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தமாக பெட்டராக இருக்கும். உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா இந்த மாதத்தோட இரண்டாம் பாதி அப்படின்றது கண்டிப்பாக சில பேருக்கெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வேலை, அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இடங்களில் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றத ஏற்படுத்தும். எல்லா மாதமும் சொல்லாமல் இந்த மாதம் அப்படின்றத உங்களுக்கு குறிப்பிட்டு கண்டிப்பான்னு சொல்கிறேன்னா அதுக்கான கிரக அமைப்புகள் இருக்கிறது தான் காரணம். உங்களோட ஜாதகமும் அதுக்கு சாதகமாக அமையணும். அதை வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக வேலை கிடைக்கும்னு சொன்னார், எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னு யாரும் சொல்லக்கூடாது. அதுக்காக தான் உங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன்.
ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது முதல் பாதியாக இருக்கட்டும், இரண்டாம் பாதியாக இருக்கட்டும், மாதம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா ஏற்படத்தான் செய்யும். அதனால் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் எல்லார்கிட்டையுமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய்க்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, பொருளாதாரம் அப்படின்றதெல்லாம் அந்த வரவுக்கு மீறின செலவு அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்கோம். குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா குடும்பத்தில் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. அந்த முதல் பாதி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்க எல்லாரோடையுமே வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுத்த தான் செய்யும். அதுலேயும் வந்து இந்த கூட பிறந்தவங்க மூலமாக வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் அந்த முதல் பாதியில் கொஞ்சம் அதிகமாகவே ஏற்படுத்தும். இரண்டாம் பாதியில் கூட பிறந்தவங்க கூட இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்து சொல்லணும் அப்படின்னா குடும்பத்தில் அப்பாவுக்கும் உங்களுக்குமான உறவு அது வந்து பார்த்திங்க அப்படின்னா இரண்டாம் பாதியில் ரெண்டு பேர்த்துக்கு இடையில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரியும் சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். அதனால் உங்கள் அப்பாவெலாம் ஏதாவது அட்வைஸ் பண்ணுறாங்க, ஏதாவது கோவத்தில் சொல்கிறாங்க அப்படின்னா கூட அதெல்லாம் வந்து சரின்னு ஏற்றுக்கணும். அந்த ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவத்தை கொண்டு வந்துடணும். நம்ம அப்பா தானே சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி கோவத்திலே ஒரு வார்த்தை திட்டுனா கூட அதை வந்து சரின்ட்டு போய்க்கணும். தேவையில்லாமல் போயிட்டு வந்து பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்திகிட்டு இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் இந்த கடன் பிரச்சனையில் இருக்கவங்க புதுசாக வந்து தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் வந்து கடன் வாங்கிட்டு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காதிங்க. ரொம்ப எமர்ஜென்சி தேவைன்னா மட்டும் கடன் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. இடமாற்றம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, அதே மாதிரி இந்த வெளிநாடுகள் வெளி மாநிலங்கள் போகணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கதா இருக்கட்டும், இல்லை வெளிநாடுகளில் இருந்தோ வெளி மாநிலங்களில் இருந்தோ ஏதாவது உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களாக இருக்கட்டும், அதெல்லாம் உங்களுக்கு நல்ல விதமாகவே அமையறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். சில பேருக்கு சோம்பேறித்தனம் அப்படின்றத இந்த மாதத்தில் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. ஏன்னா எல்லா விஷயங்களையுமே வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சோம்பேறித்தனம் அப்படின்றத ஏற்படுத்த தான் செய்யும்.
எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாதீங்க, அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தள்ளி போடாதீங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் தள்ளி போடுறீங்க அப்படின்னாலே வந்து அதுவும் ஒரு தடைகளை ஏற்படுத்தும். ரெண்டாவது வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா என்றைக்கு இருந்தாலும் அந்த வேலையை நீங்கள் தான் செய்யணும். தள்ளி போடுறதுனால அந்த வேலையை வந்து இன்னொருத்தர் வந்து புதுசாலாம் வந்து செஞ்சிட மாட்டாங்க. புரியுதுங்களா? இதை யாருக்கு குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, இந்த வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு தான். வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் ஏதாவது ஒரு வேலையை ஒதுக்கி வைக்கிறீங்க அப்படின்னா, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒதுக்கி வைக்கிறீங்கன்னா அது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலை சம்மந்தமாக தடை தாமதங்கள் அப்படின்ற மாதிரியும் ஏற்படுத்தும். சொந்தமாக தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு உங்களோட அந்த பிஸ்னஸ் பார்ட்னர் கூட எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள், மன வருத்தங்கள் அப்படின்றதெல்லாம் கொண்டு வரத்தான் செய்யும். அதனால் உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்லாம் ஏதாவது சொல்கிறாரு, கோவத்தில் ஏதாவது சொல்கிறாரு அப்படின்னாலும் சரி, இல்லை தேவையில்லாமல் எதையாவது சொல்கிறாரு அப்படின்னாலும் அந்த இடத்துல சரி சரின்ட்டு போயிடுங்க. அதெல்லாம் மறுத்து பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும். மொத்தத்தில் இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்றது மீனமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு தான், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓரளவுக்கு தான் பரவாயில்லாமல் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு பெட்டரான மாதமாக ஈஸியாக எல்லாராலையும் கொண்டு போய்க்க முடியும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.